என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
தமிழகத்தில் விளைநிலங்கள் வழியாக உயர்மின் கோபுரங்கள் அமைக்கும் நடவடிக்கைகளை அரசு கைவிட வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், கர்ப்பிணி பெண்ணுக்கு HIV ரத்தம் செலுத்தப்பட்டு இருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறினார். மேலும் இதுகுறித்து விரைவாக விசாரணை நடத்த வேண்டும் எனவும் தனியார் மற்றும் அரசு இரத்த வங்கிகளை 24 மணி நேரமும் கவனிக்க அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
சாத்தூரில் கர்ப்பிணி பெண் ஒருவருக்கு HIV ரத்தம் செலுத்தப்பட்டிருப்பது அதிர்ச்சியை அளிக்கிறது. இதனால் அந்த பெண்ணின் வயிற்றில் வளரும் குழந்தை, அந்த பெண்ணுடைய குடும்பம் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. தனியார் இரத்த வங்கியாக இருந்தாலும் அரசு இரத்த வங்கியாக இருந்தாலும் அவற்றை 24 மணி நேரமும் கவனிக்கக்கூடிய வகையிலே அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
தமிழகத்தில் விளைநிலங்கள் வழியாக உயர் மின் கோபுரங்கள் எழுப்புவதால் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என கூறிய தொல் திருமாவளவன், உயர் மின் கோபுரங்கள் அமைக்கும் நடவடிக்கைகளை அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தினார்.
கேரள மாநிலத்தின் நடைமுறையில் இருப்பதைப் போல மண்ணுக்கடியில், பூமிக்கு அடியில் கேபிள் மூலமாக உயர் மின்னழுத்த கம்பிகளை பதித்து மின்சாரத்தை எடுத்துச் செல்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். வெளிப்படையாக விளைநிலங்களில் உயர் மின் கோபுரங்கள் அமைக்கும் நடவடிக்கைகளை அரசு கைவிட வேண்டும். விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
திமுக காங்கிரஸ் கூட்டணி வலுவாக உள்ளதாகவும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் எனவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு அவர்களின் 94வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை தியாகராய நகரில் உள்ள அவரது இல்லத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தொல் திருமாவளவன், மக்கள் பிரச்சினைகளுக்காக இன்றும் களப்பணி ஆற்றி வரும் தோழர் நல்லக்கண்ணு நீடூழி வாழ வாழ்த்துவதாக குறிப்பிட்டார். திமுக காங்கிரஸ் கூட்டணி வலுவாக உள்ளதாக கூறிய அவர், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய தொல் திருமாவளவன், பெரியார் மண்ணில் தாமரை மலர வாய்ப்பில்லை என கூறினார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சென்னை அடுத்த ஆவடியில் தந்தை பெரியாரின் 45வது நினைவு நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ஆவடி நகர செயலாளர் சித்திக் அலி, தொழிலாளர் விடுதலை முன்னணியின் திருவள்ளூர் மாவட்ட அமைப்பாளர் முல்லை தமிழன், ஆவடி நகர ஒருங்கிணைப்பாளர் காத்தவராயன் ஆகியோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை திருவிக நகர் தொகுதி சார்பில் கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் முகாம் பெயர் பலகை திறப்பு விழா சென்னை பகுதியில் புளியாந்தோப்பு பகுதியில் நடைபெற்றது. மண்டல செயலாளர் வழக்கறிஞர் கபிலன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கட்சி கொடியேற்றி பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டது. இதில் கட்சியின் நிர்வாகிகள் முன்னாகான், பெரம்பூர் ராஜு, சுதாகர், சலாம், புரசை அன்பு, பிரகாஷ் ஜான்சன், ராஜேந்திரன், பாளையம், இஸ்மாயில் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
கோவை காந்திபுரம் பெரியார் படிப்பகத்திலுள்ள பெரியார் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தந்தை பெரியார் திராவிடர் கழகம் மற்றும் பல்வேறு கட்சியின் சார்பில் பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை, நீலகிரி மாவட்ட மண்டல அமைப்பு செயலாளர் சுசி கலையரசன், மகி கரிகாலன், கண்ணகி, மாணிக்கம், பாலகிருஷ்ணன், பெருந்தமிழன், தனலட்சுமி, முருகேசன், ருக்மணி தேவி, ரம்யா சாலாமுதீன், சேது, மணி, தர்மராஜன், குமரேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய 45வது நினைவு தினம் இன்று. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சார்பிலே இன்றைக்கு அவருக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தியிருக்கின்றோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மாநில தொண்டர் அணி துணை செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மங்களூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜான் செங்குட்டுவன், நல்லூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்தன், ஒன்றிய இணை செயலாளர் முருகானந்தன், திட்டக்குடி நகர செயலாளர் கௌதமன், நகர இணை செயலாளர் முருகையன், இளமங்கலம் பிரேம், மோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
தந்தை பெரியாரின் நினைவு நாளை முன்னிட்டு சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள பெரியார் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. கட்சியின் முதன்மை செயலாளர் AC Pavarasu தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சேலம் மாவட்ட நெறியாளர் ப. தாமரை செல்வன், மண்டல செயலாளர் ரா. நாவரசன், மாநில நிர்வாகிகள் அங்கப்பன், மொழியரசு, வடக்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் ராமன், மாவட்ட துணை செயலாளர் வேலுநாயகன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சுதந்திரம், தெற்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் சசிகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
தந்தை பெரியாரின் 45வது நினைவு நாளை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி மற்றும் மாணவர் அணி சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. மாநில துணை செயலாளர் சுபாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில ஒருங்கிணைப்பாளர் பிரதீப் கலந்து கொண்டு பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ராமமூர்த்தி, கபாலி, சுதாகர், சங்கர், அருண், வில்வநகர் பிரவீன், பாபு, சபரிநாத் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் ஐவதக்குடி சமத்துவபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தந்தை பெரியாரின் 45வது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதில் சமத்துவபுரத்தில் உள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ஒன்றிய செயலாளர் சந்தோஷ், ஒன்றிய பொருளாளர் சாண்டில்யன், வழக்கறிஞர் பெரியார், சேப்பாக்கம் அசோக், பிரகாஷ், கருப்புசாமி, காட்டுமயிலூர் நீலகண்டன், சந்திரசேகர், ஆதியூர் ஐயப்பன், சிறுநெசலூர் சிவா, காளியமேடு ராஜா, கௌபாக்கம் தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சேலம் மாவட்டம் கெங்கவள்ளி வட்டம் செந்தாரப்பட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கெங்கவள்ளி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் கக்கன் செல்வகுமார் தலைமையில் தந்தை பெரியாரின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் பெரியாரின் திருவுருவ படத்திற்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் செந்தாரப்பட்டி நகர செயலாளர் அம்பேத் வளவன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
தந்தை பெரியாரின் 45வது நினைவு நாளை முன்னிட்டு மதுரை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. முன்னதாக அம்பேத்கர் சிலையிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட தலைவர் கதிரவன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட ஊர்வலமாக வந்து பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் ஏராளமான கட்சியின் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பின் கூட்டம் மாநில இணை பொதுச் செயலாளர் ஞான திலகர் தலைமை நடைபெற்றது. இதில் மாநில இணைச் செயலாளர் செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் தேசிங்கு, ஒன்றிய தலைவர் மணிமாறன், ஒன்றிய செயலாளர் ரமேஷ், ஒன்றிய நிதிச் செயலாளர் காமராஜ், ஒன்றிய அமைப்பு செயலாளர் ரவீந்திரன், துணைத் தலைவர் பிரபு, பாண்டியன், செந்தில்குமார், ஜெயபிரகாஷ், பிரபாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை துணைச் செயலாளர் பொன்னி வளவன், மாவட்ட துணை நிர்வாகி அகத்தியன், ராதாகிருஷ்ணன், கல்லை நகர செயலாளர் பச்சையா பிள்ளை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
அரசியல் அதிகாரம் கைமாற வேண்டும் என்று கூறிய எழுச்சி தமிழரின் அவர்கள் பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து வெகு மக்களையும் வாழ்த்தி வணங்கி, அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு ஒரு மிகப்பெரிய அமைப்பாக இப்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கின்றது. மாநில அமைப்பிற்கு நிதியை திரட்டி கொண்டிருக்கின்றது. அதற்கான பங்களிப்பினை சங்கராபுரம் ஒன்றியத்திலே ஒரு செயற்குழுவினை கூட்டி நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் மிகப்பெரிய கோரிக்கையாக ஆதி திராவிட நலத்துறையை கல்வித்துறையோடு இணைப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். அது ஆதிதிராவிட பெருமக்களை மிக ஒதுக்கி புறந்தள்ளும் நிலையில் இருக்கின்றது என்பதை பணிவோடு பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அதோடு தற்பொழுது நிறைய ஆசிரியர்கள், நிறைய அரசு ஊழியர்கள் இந்த அமைப்பில் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வாழ்த்தி வருக வருக என்று அனைத்து ஆசிரியர் கூட்டம் வரவேற்கிறது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சமத்துவத்துக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் போராடிய தந்தை பெரியாரின் 45வது ஆண்டு நினைவு தினம் காஞ்சிபுரம் மாவட்ட சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதில் திராவிட முன்னேற்றக் கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, திராவிடர் கழகம், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் கலைவடிவன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் பாசறை செல்வராஜ், மாநில துணைச் செயலாளர் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பருத்திக்குளம் ஆதவன், நகர செயலாளர்கள் வழக்கறிஞர் கவியரசு, பாலாஜி, உதயசூரியன், இளமாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூரில் தந்தை பெரியாரின் 45வது நினைவு நாளை ஒட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. பேரூர் செயலாளர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நகர அமைப்பாளர் தங்கராஜ், ஒன்றிய பொருளாளர் செங்கோட்டுவேல், சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட பொருளாளர் அரசன் மற்றும் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் கந்தசாமி மற்றும் அத்தியப்பன், செந்தில், ஆனந்த், குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பழைய பேருந்து நிலையத்தில் தந்தை பெரியாரின் 45வது நினைவு நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. ராசிபுரம் நகர செயலாளர் ஆதவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நகர அமைப்பாளர் பூபதி, மாவட்ட துணை செயலாளர் நீலவானத்து நிலவன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை இசை அமுது மற்றும் அம்மு சிவா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் ஹெச் ராஜாவை கண்டித்தும் அவரை கைது செய்ய வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாழப்பாடி பேருந்து நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் முத்து தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முதன்மை செயலாளர் AC Pavarasu, Salem நெறியாளர் கடலூர் தாமரை செல்வன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் மாவட்ட துணை செயலாளர் ராஷியா ரவி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் நாராயணன், வாழப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், தெற்கு ஒன்றிய செயலாளர் முல்லைவாணன், மாவட்ட அமைப்பாளர்கள் அறிவழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் தந்தை பெரியாரின் 45வது நினைவு நாளை முன்னிட்டு செக்காலை ரோட்டில் உள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிவகங்கை மாவட்ட செயலாளர் சங்கு உதயகுமார் தலைமையில் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாநில நிர்வாகிகள் இளைய கௌதமன், காக்கூர் தமிழேந்தி, பெரியசாமி, கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
விருதுநகர் மாவட்ட கிறித்துவ சமூக நீதி பேரவையின் சார்பில் கிறித்துவ பிறப்பு பெருவிழா திருவில்லிபுத்தூர் நகரம் சந்தைப்பேட்டையில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிறித்துவ சமூக நீதி பேரவை மாவட்ட அமைப்பாளர் லில்லிராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திருவில்லிபுத்தூர் நகர செயலாளர் மைக்கேல் ராஜ், சிறப்பு விருந்தினர்களாக விருதுநகர் மாவட்ட செயலாளர் சதுரகிரி, முற்போக்கு மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் எமில் வளவன், கிறித்துவ சமூக நீதி பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் அருள் ஆனந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
திருச்செந்தூர் அருகே பரமன்குறிச்சி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பெரியார் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் சமத்துவபுரத்தில் உள்ள அவரது சிலைக்கு இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கருத்தியல் பரப்புரை மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை உடன்குடி ஒன்றிய அமைப்பாளர் முத்துசெல்வம், காந்திபுரம் ராமர், லட்சுமணன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
திருச்செந்தூர் அருகே உள்ள ஆறுமுக நெறியில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை சார்பில் உள்ளாட்சி தேர்தலை விரைந்து நடத்த கோரியும் லோக் ஆயுக்தா சட்டத்தை விரைவாக நடைமுறைப்படுத்த கோரியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, கருத்தியல் பரப்புரை அமானுல்லா, சங்கத்தமிழன், தமிழ்வாணன், தனுஷ்கோடி, முத்துராமன், வெள்ளத்துறை, சுரேந்தர் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மக்களின் அடிப்படை உரிமைகளை மீட்டெடுக்கும் வகையில் அன்றாட பிரச்சனையாக இருக்கிற குடிதண்ணீர், தெருவிளக்கு உள்ளிட்ட கிராம பகுதிகளிலே நிலவி வருகிற இத்தகைய சீர்கேடுகளை களைந்திடும் வகையில் உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்திடவும், நாடு முழுவதும் இன்றைக்கு மலிந்து கிடக்கிற ஊழலை கட்டுப்படுத்துகிற வகையில் லோக் ஆயுக்தா சட்டத்தை தமிழகத்தில் உடனடியாக விரைந்து நடைமுறைப்படுத்த வலியுறுத்தியும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் சார்பில் இன்றைய தினம் ஆறுமுகநேரி பஜாரில் வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தந்தை பெரியாரின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. செங்கம் நகர விடுதலை சிறுத்தைகள் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட டாஸ்மாக் தொழிலாளர் சங்க செயலாளர் ரத்தினம், வடக்கு ஒன்றிய செயலாளர் சஞ்சய் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் செங்கம் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் செங்கம் நகர துணை செயலாளர் சத்யராஜ், ஒன்றிய துணை செயலாளர் அறிவுச்செல்வன், குருபரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பெரியார் அவர்களின் 45வது நினைவு தினம் இங்கே செங்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அனுசரிக்கப்படுகிறது. தந்தை பெரியாரின் கனவான சமூக நீதி, சனாதன பயங்கரவாதம் இத்தகைய மிகப்பெரிய அச்சுறுத்தலான இந்த கொள்கைகளை விரட்டியடிக்க தமிழகம் முழுக்க போராடி வருகின்ற நமது எழுச்சி தமிழர் அருமையண்ணன் தொல் திருமாவளவனுடைய பாதையிலே செங்கம் விடுதலை சிறுத்தைகள் நகரம் மற்றும் ஒன்றியம் சார்பாக அவர்களுக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி அவருடைய கோட்பாடுகளை தொடர்ந்து கடைபிடிப்போம் என்று இந்த நாளிலே உறுதியேற்கிறோம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
திருச்சியில் தந்தை பெரியார் நினைவு நாளையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநகர மாவட்ட செயலாளர் அருள் தலைமையில் மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணைச் செயலாளர் பிரபாகரன், இளஞ்சிறுத்தை பாசறை மாநில துணைச் செயலாளர் அரசு, மகளிர் விடுதலை முன்னணி சுஜா அருள், அச்சு ஊடக மையம் மாநில துணைச் செயலாளர் ரமேஷ்குமார், மாவட்ட துணைச் செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், சரவணன், கனி அமுதன், சதீஷ், வழக்கறிஞர் திவாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
தமிழ்நாட்டில் தனி தமிழ் வேண்டும் என்று போராடிய தந்தை பெரியார் அவர்களுக்கும் அவருடைய வழியில் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வரும் ஜனவரி மாதம் சனாதன ஒழிப்பு மாநாடை நடத்த இருக்கிறோம். இதற்கு அனைத்து நமது தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து தோழர்களும் மிக 10 லட்சம் தோழர்கள் கலந்து கொள்ள வேண்டுமாய் தலைவர் ஆணைக்கு இணங்க அனைவரும் கலந்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ரவுண்டானாவில் உள்ள தந்தை பெரியார் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் கனி அமுதன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் தொகுதி செயலாளர் சங்க தமிழ் சரவணன், மாநில நிர்வாகி ஜெயலட்சுமி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் மோகன், மாநில நிர்வாகிகள் நாசி சரவணன், பவுன்ராஜ், மகேந்திரன், கோவேந்தன், துரைவளவன், முத்து, செல்லக்கண்ணு, அன்பழகன், இளையராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
இன்று பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் மற்றும் திராவிடர் கழகம் சார்பாக நினைவு நாள் போற்றப்பட்டது. அவருடைய நினைவு நாளில் ஏதோ சம்பிரதாயத்திற்காக சிலைக்கு மாலை அணிவிப்பதோடு மட்டுமல்லாமல் அவருடைய கொள்கைகளை நாம் மனதில் தாங்கி அவருடைய கனவை நனவாக்கும் வகையில் இன்று நம்மை எதிர்நோக்கியுள்ள ஆபத்தான சூழ்நிலையான மதவாதம், ஜாதியவாதம், மூடநம்பிக்கைகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு சரியான மாமருந்து தந்தை பெரியாருடைய கொள்கை மட்டுமே என்பதை உணர்ந்த நிலையில்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தந்தை பெரியாரின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் விருத்தாச்சலம் தொகுதி செயலாளர் 5000 தொகுதி அமைப்பாளர் அருள், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பூக்கடை ரவி, மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் மருதையன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதேபோன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். நன்றி.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.